ஒருத்தர் போயிருக்காரு அப்படின்ற பெருமையை வந்து நாம பெற்றிருக்கோம். பூமியோட கணக்குப்படி பாத்தீங்கன்னா அவர் வந்து 8 நாட்கள் வந்து அவர் அங்க விண்வெளியில இருந்திருக்காரு.
ரொம்ப கடினமான ஒரு விஷயம் அந்த சொயூஸ் கேப்சூல்லாம் நீங்க போகிறது. பட் நீங்க பாத்தீங்கன்னா ரிஸ்ட்ரிக்டட் மூவ்மெண்ட் இப்படிதான் இருப்பாங்க அந்த காலத்துல பண்ணது.
ஆமா. உட்கார்ந்துருக்கணும்.
ஸோ அதனால வந்து நிறைய எலக்ட்ரானிக்ஸோட தாக்கமும் கிடையாது, ஏஐ கிடையாது.
ம்.
ஸோ அதனால ரொம்ப மேனுவலா இவங்க வந்து சில விஷயங்கள் பண்ண வேண்டியதா இருக்கும்.
ம்.
சில சமயம் என்ன ஆகும் உங்களுக்கு, இந்த இன்டர்நேஷனல் ஆய்வுக்கூடம் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஸோ அந்த ஆய்வுக்கூடத்துல போய் இப்ப லேட்டஸ்ட் அப்கிரேட்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
பட் இவர் போகிறப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னா 4 பேரு இப்படி சேர்ந்து உட்காந்து கிராம்டா போகிறது.
ம். ம்.
மலேசியா அப்படின்னு சொல்லுவாங்க, அவர் தான் வந்து ரஷ்ய வீரர் இவர் கூட.
ஆமா. ம். அவர் வந்து இந்தியாவை படம் பிடிச்சது மட்டும் இல்ல, விண்வெளியில இருந்து யோகா பயிற்சி தொடர்பான ஆராய்ச்சி கூட அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அங்க பிரீதிங் வந்து உங்களுக்கு தெரியும், ஆக்சிஜன் கிடையாது. ஸோ அதனால இது இருக்கும், ஃப்ளோட்டிங்லயே இருப்பாங்க. ஸோ அவங்களோட போன் மாஸ் வந்து ரொம்ப கம்மியாயிடும், நடக்க முடியாது. வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ரீஹேப் தேவைப்படும். இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால தான் நீங்க பயிற்சின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, அதுல ஒரு சின்ன விளக்கம் நான் வந்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாசாக்கு போகிறப்ப எனக்கு வந்து ஒரு 2-3 வாட்டி எனக்கு வந்து இவங்களோட பயிற்சியை சிலது பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அங்க வந்து பாயன்சி பூல் அப்படின்னு இருக்கும். ஸோ இவங்க வந்து ஸ்பேஸ் சூட் போட்டுக்கிட்டு அந்த பூல் 200 அடியோ என்னமோ இருக்கும், அந்த பூல்ல ஃப்ளோட் பண்ணிட்டே இருப்பாங்க 6 மணி நேரம் 8 மணி நேரம். ஏன்னா அவ்வளோ வலிமை தேவை. ஸோ பிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்க வந்து நாளைக்கு நான் ஆஸ்ட்ரோநாட் ஆகணும்னு நினைக்கிறேன், போய் ஏதோ அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி போறது கிடையாது.
ம்.
எவ்வளவோ வந்து டெஸ்டிங் இருக்கு, சைக்கலாஜிக்கல், பிசிக்கல் அண்ட் நீங்க வந்து எடுகேட்டிவாவும் நிறைய விஷயங்கள் கத்துக்கிற மாதிரி.
ம்.
அந்த காலத்துல ரஷ்யன் மூலமா இவங்க போனதுனால ரஷ்யனும் கத்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது.
மொழி பிரச்சனை.
ஏன்னா because அந்த ஸ்விட்சஸ் அது இதுலலாம் நிறைய நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுல ரஷ்யன்ல எழுதியிருக்கும்.
ஆமா.
ஸோ இவங்க அதை ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா ரஷ்யன் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ஸோ அதனால திரு rakeshsharma வந்து அதெல்லாம் கத்துக்க.
ம்.
இப்போ வந்து சொபெஸ்டிகேட்டட் மிஷன்ஸ் அண்ட் இப்போ அப்படின்னு நான் சொல்லக்கூடிய இந்த நிமிஷம் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ்ல இப்போ பிளைட்ல பிசினஸ் கிளாஸ்ல எப்படி போறீங்க அந்த லெவல்ல வந்து ஒரு சொபெஸ்டிகேட்டடா கேப்சூல் பண்ணிருக்காங்க.
ம். இந்த மாதிரி. நல்ல ஒரு
ரொம்ப பியூட்டிஃபுல்லா. டெஸ்ட் வந்து அந்த பிசிக்கல் ட்ரைனிங் பாத்தீங்கன்னா எக்ஸ்டென்சிவ் ட்ரைனிங்.
கடினமானது.
சென்ட்ரிஃபியூக் அப்படின்னு ஒரு பெர்பெண்டிகுலர் ஆக்சிஸ்ல வந்து எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ்ல வந்து மெட்டல் ஃப்ரேம்ல ஒரு சேர்ல போட்டு ஒரு என்க்ளோஸ்டு இதுல உட்கார வைப்பாங்க.
ஓகே. ம்.
அதுல வச்சுட்டு இந்த கிராவிட்டியை ஃபேஸ் பண்றதுக்கு 1G 2G 3Gன்னு ஏத்துவாங்க. அதை ஏத்துறப்ப நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2, 3, 4Gலாம் வரப்ப மூஞ்சிலாம் அப்படியே கிழிச்சுக்கிட்டு போகும், வாமிட் வந்துட்டே இருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தும் அது.
சுத்தும்.
ஸோ வெளியில வரப்ப வந்து அவங்க லிட்ரலி நிறைய பேர் ஃபெயிண்ட் ஆயிடுவாங்க. ஆஸ்ட்ரோநாட் காஸ்மோனாட் ட்ரைனிங் வந்து is extensive. இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி இதெல்லாம் முடிஞ்சால் மட்டும்தான் நீங்க வந்து விண்வெளிக்கு போக முடியும்.
ம்.